ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க, டிஆர்பி பொறுத்தவரையிலும் அடுத்து பிஓ எக்ஸாம் தான் வந்து வரதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம வந்து சொல்லியிருந்தோங்க. அந்த பிஓ எக்ஸாம்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வீடியோவில், ஸோ நம்ம லாஸ்ட் வீடியோவில் பிஓ எக்ஸாம்னா என்ன, பிஓனா யாரு, அவங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்கு அப்படின்ற மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு மைண்ட் மேப் போட்டு நான் தெளிவாக கொடுத்திருந்தேன். உங்களுக்கு ஒரு ஐடியா வந்து கிடைச்சிட்டு இருக்கும். இப்போ இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பிஓட சேலரி எவ்வளோ கொடுக்குறாங்க, அவங்களோட AGE LIMIT எவ்வளோ இருக்கு, அப்புறம் Qualification எவ்வளோ இருக்கு, அவங்களோட ரிசர்வேஷன் எப்படி ஃபாலோ பண்றாங்க, என்னென்ன வந்து குவாலிஃபிகேஷனாக வந்து வச்சிருக்காங்க, யாரெல்லாம் வந்து இந்த எக்ஸாம் வந்து அப்ளை பண்ண முடியும், எழுத முடியும் அப்படின்ற மாதிரி அதை பற்றி என்ன பண்ண போறோம் இந்த வீடியோவில் நம்ம முழு விளக்கத்தோட நம்ம வந்து பார்க்க போறோங்க. ஓகேங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கான புதுசாக வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனடியாக வந்துட்டு இருக்கும். நம்ம இதுக்கப்புறம் வியூ வந்து சிலபஸ் வைஸாக நம்ம ஸ்டார்ட் பண்றப்போ நம்ம போடுற வீடியோஸ்ல இருந்து நம்ம போடுற டெஸ்ட்ல இருந்து எல்லாமே உங்களுக்கு வந்து உடனடியாக நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்க வந்து அட்டன் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ நிறைய பேர் பெல் பட்டனை கிளிக் பண்ணாம விட்டுறீங்க. அது என்ன ஆகுதுன்னா நிறைய பேர் மெசேஜ் பண்றீங்க, சார் எனக்கு நோட்டிஃபிகேஷன் வரமாட்டேன்னு சொல்லிட்டு அந்த பெல் பட்டனை மட்டும் கொஞ்சம் கிளிக் பண்ணிக்கோங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு. ஓகேங்களா? சரி நம்ம வீடியோக்குள்ள வந்து போகலாம் பாருங்க. ஸோ இது ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பிஓ எக்ஸாம் 2023ல வந்து நம்மளுக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. அந்த 2023ஓட நோட்டிஃபிகேஷன் தான் உங்களுக்கு வந்து நான் முக்கியமானது மட்டும் நான் உங்களுக்கு வந்து இப்போ கொடுக்க போறேன். அது வந்து உங்களுக்கு ஒரு ஐடியா வந்து கிடைச்சிரும். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது சேலரி. ஓகேங்களா? ஸோ நோட்டிஃபிகேஷன்லாம் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க பாருங்க, 36,900. ஸோ பேசிக் வந்து பாருங்க 36,900லேருந்து ஸோ கிட்டத்தட்ட நீங்கள் ரிட்டையர் ஆகிறப்போ 1,16,000 இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் இது வந்து 7th pay commission. ஓகேங்களா? ஸோ நீங்கள் இப்போ இந்த வேலையில் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா மேக்ஸிமம் ஒரு 2 கமிஷனாக பார்ப்பீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு கமிஷனாக பார்ப்பீங்க. ஓகேங்களா? அப்போது லெவல் 18ல இருக்குங்க. ஸோ லெவல் 18 அப்படின்றது கிட்டத்தட்ட ஒரு high school head master. So high school ஹெட்மாஸ்டருக்கு இணையான ஒரு சம்பளம். ஓகேங்களா? ஹை ஸ்கூல் ஹெட்மாஸ்டருக்கு இணையான ஒரு சம்பளம். நல்லா யோசித்து பாருங்க, ஹை ஸ்கூல் ஹெட்மாஸ்டர் நீங்கள் டைரெக்டாக போகவே முடியாது. ஓகேங்களா? ஒன்று பிஜிடிஆர்பி எக்ஸாம் எழுதி பிஜிடிஆர்பி மூலமாக ப்ரொமோஷனில் போகலாம், இல்லை யூஜிடிஆர்பி எக்ஸாம் எழுதி டீச்சராக இருந்து ப்ரொமோஷனில் நீங்கள் ஹெட்மாஸ்டராக போகலாம். ஆனால் நீங்கள் எக்ஸாம் எழுதி அதுக்கு ஈக்குவலான சேலரியோட நீங்கள் என்ன பண்ண முடியும், நீங்கள் வந்து இந்த எக்ஸாமில் உட்கார முடியும். அப்போ 36,900 அப்படின்றது உங்களோட பேசிக் பே. அதை பொறுத்து உங்களுக்கு டிஏ. ஓகேங்களா? இப்போ வந்து ஒரு 3% ஏற்றி கொடுத்துருக்காங்க. ஸோ 58% அதுக்கான டிஏ, அதுக்கான ஹெச்ஆர்ஏ, அதுக்கான எம்ஏ. ஓகேங்களா? அது வரும். அதுக்கான டிடக்ஷன்ஸ் சிபிஎஸ் எவ்வளோ, என்ஹெச்எஸ் எவ்வளோ, இதெல்லாம் வந்து அதுக்கான டிடக்ஷன் வந்துட்டு உங்களுக்கு வந்து நெட் சேலரி வந்து வரும். ஓகேங்களா? அப்போ பேசிக் வந்து 36,900. இது நான் சொல்றது 7th pay commission. ஓகேங்களா? ஸோ இன்னும் ஒரு 2 இயர்ஸ்ல 8th pay commission வரப்போகுது. ஸோ 8th pay commission வந்ததுக்கப்புறம் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கேல்லாம் வந்து ஜம்ப் ஆகும். ஸோ சேலரி பேக்கேஜ் இன்னும் அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ இதுதான் வந்து கொடுக்கக்கூடிய ஒரு சேலரி. இது 2023 நோட்டிஃபிகேஷன் தான் இங்கே வேக்கண்ட் வந்து இதுவாக இருக்கு. இதெல்லாம் நீங்கள் கண்டுக்காதீங்க. ஸோ நான் சேலரிக்காக வந்து நான் உங்களுக்கு வந்து சொல்றேன். ஓகேங்களா? ஸோ அப்போ லெவல் 18ங்க கிட்டத்தட்ட ஹை ஸ்கூல் ஹெட்மாஸ்டரோட சேலரிக்கு ஈக்குவலாக வந்து தராங்க. ஓகேங்களா? அப்போ உங்களுக்கு வந்து சேலரி பேக்கேஜ் எவ்வளோன்றது கிளியர் ஆகிட்டு இருக்கும். அடுத்து வந்தீங்க அப்படின்னா AGE LIMIT. ஓகேங்களா? இதுதான் நிறைய பேர் வந்து பார்த்தா AGE LIMIT தான் வந்து கேட்டுட்டு இருக்கீங்க. இது 2023ல வந்ததால அந்த டேட் பிரகாரம் நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாருங்க.
Notwithstanding anything contained subsection 8 or section 20 of the Tamil Nadu Government Servants Conditions of Services Act 2016, number of no person shall be eligible for appointment by direct recruitment by any of the categories specified in these rules. So என்ன சொல்றாங்க, டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்ல இந்த ரூல்ஸ் வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லி ரூல்ஸ் சொல்லியிருக்காங்க. அது பிரகாரம் if he has completed 40 years of age and 1st July 2023. ஓகேங்களா? ஸோ ஜூலை மாதம் நோட்டிஃபிகேஷன் வந்ததால அந்த ஜூலை 1ஆம் தேதியோட நீங்க என்ன பண்ணக்கூடாது, 40 வயசு பூர்த்தி அடைந்தவரா வந்து இருந்திருக்க கூடாது. 40 வயசு பூர்த்தி அடைந்திருந்தா எக்ஸாம் எழுத முடியாது அப்படின்றாங்க. அப்போ ஓவராலா 40 அப்படின்றதா வந்து இதுக்கான ஏஜ் லிமிட்டா வச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கு கீழே வருவோம் பாருங்க. Provided that direct recruitment any of the categories specified in these rules, the age limit prescribed above shall be increased by 5 years. பாருங்க, ஒரு இன்க்ரீஸ் பண்றாங்க 5 years in respect of candidates belonging backward classes. Backward கிளாஸா இருக்கலாம் அல்லது பேக்வர்ட் கிளாஸ் முஸ்லிம்ஸா இருக்கலாம், மோஸ்ட் பேக்வர்ட் கிளாஸ். அப்போ பிசி, பிசிஎம், மோஸ்ட் பேக்வர்ட் கிளாஸ்னா எம்பிசி. அப்புறம் பாருங்க டி நோட்டிஃபைட் கம்யூனிட்டிஸ். ஓகேங்களா? அதுக்குள்ள இருக்கக்கூடிய டி நோட்டிஃபைட் கம்யூனிட்டிஸ். அப்புறம் scheduled caste and scheduled tribes. ஓகேங்களா? எஸ்சி அண்ட் எஸ்டி. அப்புறம் டெஸ்டியூட் விடோஸ், அதாவது ஆதரவற்ற விதவைகள் இருக்காங்க இல்லையா, அந்த சர்டிஃபிகேட் வச்சிருக்கிறவங்க, இவங்க எல்லாருக்கும் என்ன பண்றாங்க, ஒரு 5 இயர்ஸ் வந்து எக்ஸ்ட்ராவா கொடுக்குறாங்க. அதாவது இன்க்ரீஸ்டு பை 5 இயர்ஸ். அப்போ ஓவராலா வந்து பார்த்தீங்கன்னா 40 இயர்ஸ் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ் லிமிட்டா வைக்கிறாங்க. ஆனா BC, BCM, MBC, SC, ST, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் விடோ. ஓகேங்களா? ஸோ ஆதரவற்ற விதவை அந்த சர்டிஃபிகேட் வச்சிருக்கிற அந்த அவங்களுக்கு சேர்த்து என்ன பண்றாங்க, ஒரு 5 இயர்ஸ். அப்போ வந்து 45 இயர்ஸா வந்து என்ன பண்றாங்க, நம்மளுக்கு வந்து கொடுக்குறாங்க. ஓகேங்களா? அப்போ 45 இயர்ஸ் அப்படின்றது வந்து நம்மளுக்கு ஏஜ் லிமிட்டா வந்து இருக்கு. ஓகேங்களா? சரிங்க. ஓகே, இப்போ நமக்கு ஏஜ் லிமிட் வந்து உங்களுக்கு கிளியர் ஆயிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் பாருங்க, எஜுகேஷனல் Qualification, இது ரொம்ப முக்கியம். ஸோ எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷனை பொறுத்தவரையிலும் ஸோ ஆஸ் ஆன் டேட் அப்போ என்ன பண்ணணும், நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணவராக இருக்கணும். So no person shall be eligible appointed the service the post of block education officer unless the possess in the minimum qualification as follows. So minimum குவாலிஃபிகேஷனாக வந்து கிட்ட ஃபாலோ பண்ண சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க, a degree any university recognised, ரொம்ப முக்கியங்க. ஓகே, என்னன்னா அதாவது வந்து அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகங்கள்ல நீங்க என்ன பண்ணிருக்கணும். ஸோ யூஜிசி, யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷனான யூஜிசி அங்கீகரிச்ச அந்த யூனிவர்சிட்டியோட or its equivalent BEd degree. ஓகேங்களா? ஆர் ஈக்குவலண்ட். ஸோ அந்த யூனிவர்சிட்டியோட அங்கீகரிச்ச ஒரு இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டிகிரி முடிச்சிருக்கலாம், அதுக்கு ஈக்குவலண்டான பாடங்களை வந்து முடிச்சிருக்கலாம். அடுத்து பிஎட் டிகிரி. ஓகேங்களா? ஸோ பிஎட் முடிச்சிருக்கணும் கட்டாயம். வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பி வெளியிடக்கூடிய எக்ஸாம் எழுதுறதுக்கு நீங்கள் பிஎட் முடிச்சிருக்கணும், அது உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? ஸோ இதில் என்ன பண்ணணும், நீங்கள் வந்து ஒரு டிகிரியும் பிஎடும் கண்டிப்பாக வந்து முடிச்சிருக்கணும். ஓகேங்களா? So degree with any university recognised by University Grant Commission equivalent, provided the degree should be any one of the subject such as Tamil, English, Mathematics, Physics, Chemistry, Botany, Zoology, biology and geography and history. So இப்போ எனி ஒன் சப்ஜெக்ட்ல நீங்க என்ன பண்ணிருக்கலாம், டிகிரி முடிச்சிருக்கணும். அதாவது பிஏஓ அல்லது பிஎஸ்சிஓ இந்த மாதிரி ஏதோ ஒரு டிகிரி நீங்க முடிச்சுட்டு கூட எது முடிச்சிருக்கணும், பிஎடும் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்க எல்லாருமே இந்த எக்ஸாம் எழுதுறதுக்கான தகுதி வாய்ந்தவர்கள். சார் இதுல உங்களுக்கு நோ டவுட் வரும், சார் நான் இங்கிலீஷ் மீடியம் படிச்சிருக்கேன், தமிழ் மீடியம் படிச்சிருக்கேன், அதெல்லாம் நோ ப்ராப்ளங்க. நீங்க வந்து எக்ஸாம் அட்டன் பண்ணலாம், எழுதலாம். ஆனா அந்த தமிழ் மீடியத்துக்கான பிஎஸ்டிஎம் ரிசர்வேஷன் வந்து உங்களுக்கு கிடைக்காது, அவ்வளவுதானே கட்டி நீங்க எக்ஸாம் வந்து அட்டன் பண்ணலாம். ஓகேங்களா? அப்ப இது உங்களுக்கு வந்து கிளியர் ஆயிட்டு இருக்கும். அடுத்து பாருங்க. ஸோ இந்த எலிஜிபிள் இல்லை அப்படின்னா கண்டிப்பா என்ன பண்ண முடியாதுங்க, அவங்க வந்து எக்ஸாம் வந்து அட்டன் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக சொல்லிடுறாங்க. அப்புறம் பாருங்க, ஈக்குவலண்ட் ஆஃப் Qualification, இது ரொம்ப முக்கியம். நிறைய பேர் வந்து இந்த ஈக்குவலண்ட் ஆஃப் Qualification வந்து கேட்டுட்டு இருக்கீங்க. சார் நான் இதை முடிச்சிருக்கேன், நான் வந்து இது இப்போ எக்ஸாம் வந்து ஒரு மைக்ரோபயாலஜின்னு கேட்கறாங்க, இல்லை வேற ஒரு எக்ஸாம் கேட்கறாங்க அப்படின்னா நான் இது வந்து ஈக்குவலண்டா சார் நான் வந்து இதை வந்து அப்ளை பண்ணி எழுத முடியுமா, இது வந்து டிகிரியாக நாங்கள் எடுத்துக்க முடியுமா, எழுத முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் வந்து கேட்டிருக்கீங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கு தான் என்ன பண்ணியிருக்காங்க இவங்க, எது எதெல்லாம் வந்து எதுக்கான ஈக்குவலண்ட் Qualification அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு வந்து இந்த நோட்டிபிகேஷன்ல என்ன பண்ணிருக்காங்க, லாஸ்டா ஒரு 10 அல்லது 15 பேஜஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ எதுக்கெல்லாம் எது வந்து ஈக்குவலண்டா வந்து கருதப்படுது, அரசு அங்க வந்து அங்கீகரிச்சு ஈக்குவலண்டா சொல்லியிருக்கு அப்படின்றத ஒரு லாஸ்டா ஒரு 15 பேஜஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம அது வேணும்னா தனியா கூட ஒரு வீடியோல வந்து பார்க்கலாம். ஏன்னா 15 பேஜஸ் இருக்கு, தனியாக கூட வீடியோ பார்க்கலாம். அப்படின்னு நான் என்ன பண்றேன்னா அந்த நோட்டிபிகேஷனை நான் வந்து உங்களுக்கு வந்து குரூப்ல ஷேர் பண்றேன். ஓகேங்களா? ஸோ டெலகிராம் குரூப்ல அந்த நோட்டிபிகேஷனை ஷேர் பண்றேன். நீங்க என்ன பண்ணலாம், நீங்க வந்து அந்த நோட்டிபிகேஷனை வந்து நீங்க வந்து இப்போ லாஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எந்த சப்ஜெக்ட் படிச்சிருக்கீங்களோ அது ஈக்குவலண்டாக கொடுத்துருக்காங்களான்னு பார்த்து நீங்கள் வந்து ஜட்ஜ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து எழுத முடியுமா எழுத முடியாதான்னு. ஓகேங்களா? ஸோ அதை பார்த்துக்கோங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன போல டிகிரி முடிச்சிருக்கணும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிஎட் முடிச்சிருக்கணும். கேண்டிடேட்ஸ் இங்கே பாருங்க, candidates obtain the degree after undergoing a course of 1 year duration. ஓகேங்களா? 1 இயர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டபுள் டிகிரி படிச்சிருக்கீங்க அப்படின்னா அவங்க என்ன சொல்லிட்டாங்க பாருங்க, not eligible அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா ஒரு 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 டைம்ல ஒரு டிகிரி தான் படிச்சிருக்கணும், ஒரே டைம்ல 2 டிகிரிலாம் வந்து படிச்சிருக்க கூடாது. அடுத்து இது ரொம்ப முக்கியங்க. ஓகேங்களா? ஸோ நீங்க படிச்சது எப்படி இருக்கணும் அப்படின்னா 10+2+3 அப்படின்ற அந்த கோர்ஸ்ல தான் வந்து இருக்கணும் அப்படின்றாங்க. அதாவது எஸ்எல்சி, ஹெச்எஸ்சி, அப்புறம் யூஜி முடிச்சிருக்கணும், யூஜி டிகிரி முடிச்சுட்டு அப்புறம் பிஎட் முடிச்சிருக்கணும். ஓகேங்களா? ஸோ அப்போ இந்த மாதிரி முடிச்சிருந்தா வந்து பார்த்தா உங்களுக்கு வந்து ஒரு இது நீங்க வந்து இந்த கேண்டிடேட் வந்து நீங்க வந்து அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ SSLC higher secondary, SLC higher secondary முடிச்சுட்டு அதுக்கப்புறம் 10+3 அதாவது டிப்ளமோ கோர்ஸ் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா லேட்டரல் என்ட்ரின்னு சொல்லிட்டு +2 அந்த மாதிரி இருக்கவங்க டிப்ளமோ அப்படின்னு இருக்கீங்க அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நீங்களும் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ நீங்கள் வந்து மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா டிகிரி முடிச்சிருக்கணும், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பிஎட் முடிச்சிருக்கணும். அதுதாங்க வந்து உங்களுக்கு வந்து பேசிக் Qualification. ஓகேங்களா? ஸோ அதில் வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. அப்புறம் வந்து பார்த்தா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஈக்குவலன்ட் Qualification என்ன அப்படின்றது எல்லாமே உங்களுக்கு இந்த பிடிஎஃப்ல வந்து லாஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் அதில் பொறுமையாக உட்காந்து உங்களோட டிகிரி என்னன்னு பார்த்து அதுக்கு ஈக்குவல் குவாலிஃபிகேஷனாக கொடுத்துருக்காங்களா அப்படின்றத வந்து பாருங்க. ஓகேங்களா? சரிங்க. அப்புறம் வந்து ரிசர்வேஷன். ஸோ அடுத்து நம்ம ரிசர்வேஷன் அப்படின்னு நம்ம கொடுத்துருப்போம். ஸோ ரிசர்வேஷனை பொறுத்தவரையிலும் நம்ம தமிழ்நாட்டில் எல்லாருக்கும் ஃபாலோ பண்ணுற அதே ரிசர்வேஷன் தான் வந்து இதுலேயும் ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ 69% வந்து பார்த்தீங்கன்னா அந்த கம்யூனல் ரிசர்வேஷன் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த உமனுக்கான ஒரு 30% அந்த கேட்டகரி வந்து யூஸ் பண்ணுறாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்டிஎம்க்கான ரிசர்வேஷன். பிஎஸ்டிஎம் இருந்தால் நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து டிகிரி ப்ளஸ் பிஎட் ஊரில் நீங்கள் தமிழ் மீடியம் படிச்சீங்கன்னா தான் நீங்கள் பிஎஸ்டிஎம் யூஸ் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ அப்போ நீங்கள் பிஎஸ்டிஎம் வந்து யூஸ் பண்ண முடியாது. இல்லை நீங்கள் பிஎஸ்டிஎம் இல்லாமல் தான் நீங்கள் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுற போல வந்து இருக்கும். ஓகேங்களா? அடுத்து அந்த டிஃப்ரெண்ட் டேபிள் பர்சனாக தான் ஒரு 4% அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணுறாங்க. அப்போ மற்ற எக்ஸாமுக்கு ஃபாலோ பண்ணுற அதே ரிசர்வேஷனை தான் வந்து இதுக்கும் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஸோ ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னன்னா சிலபஸ், நம்ம அடுத்த வீடியோவில் சிலபஸ் பற்றி ஃபுல்லாக ஓவராலாக என்ன சிலபஸ், எப்படி எதை எதெல்லாம் சிலபஸாக கொடுத்துருக்காங்க அப்படின்றது எல்லாமே நம்ம உங்களுக்கு வந்து ஓவராலாக வந்து நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், அடுத்த வீடியோவில் வந்து நம்ம வந்து பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ அப்போ உங்களுக்கு இப்போ இந்த வீடியோவில் AGE LIMIT, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா Qualification, ஸோ அது எல்லாமே உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும். டிகிரி வித் பிஎட் முடிச்சிருக்கோங்க, நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், எக்ஸாம் வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ யாருன்னா டிகிரி ஃபைனல் இயர் முடிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா, சர்டிஃபிகேட் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா, ஸோ நீங்களும் வந்து தாராளமாக வந்து அப்ளை பண்ண வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க, ரெடியாக இருங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் நீங்கள் வந்து பிஏ எக்ஸாமுக்கு படிக்க ரெடியாக இருங்க. ஏன்னா ஒரே எக்ஸாம் பாஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக போஸ்டிங்க. ஓகேங்களா? இப்போ யூஜிடிஆர்பி மாதிரி டெட்டு பாஸ் பண்ணி தான் யூஜிடிஆர்பி எழுதணும் அப்படின்ற ஒரு கணக்கு இருக்குது. ஆனால் பிஓ எக்ஸாமுக்கு அப்படி இல்லை, நீங்கள் டேரெக்டாக ஒரு எக்ஸாம் எழுதி பிஓ ஆயிடலாம். ஓகேங்களா? அப்போ அதை இதுதான் வந்து AGE LIMIT. So உங்களுக்கு ஓரளவுக்கு கிளியர் ஆகிட்டு இருக்கும், யார் யாரெல்லாம் எழுத முடியும், யார் யாரெல்லாம் எழுத முடியாது அப்படின்றத ஓரளவுக்கு நீங்கள் வந்து கிளியர் ஆகிட்டு இருப்பீங்க. ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கான புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்துல இருக்கிற பெல் பண்ணி கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. Thank you guys.